ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டுக்கு உபயோகமான ஒரு சூப்பரான வீடியோ தான் இந்த வீடியோ. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து டைலராக இருந்தோன்னா நூல் வந்து நிறையவே தைக்கிறதுக்கு கலர் கலராக வச்சுருப்போம். அப்படி நம்ம டைலராக இல்லை, மிஷின் வீட்டில் இல்லைனாலுமே நம்ம கையில் ஒரு அர்ஜென்ட்டுக்கு தைக்கிறதுக்காக ஊசி நூல் வச்சுருப்போம். நம்ம நூலை வந்து நம்ம என்ன தான் நீட்டாக நம்ம சுற்றி பாக்ஸில் போட்டு நம்ம அடுக்கி வச்சாலுமே அது எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து அது நல்லா நூல் நிறைய சிக்கிக்கிட்டு இருக்கும். நூல் வந்து சிக்காக இருக்கிறதுனால நம்ம ஒரு அர்ஜென்ட்டுக்கு எடுக்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எடுக்கும்போது நிறைய நூல் வேஸ்ட்டாகவும் ஆகும். நம்மளுக்கு வந்து நூல் வேஸ்ட்டும் ஆகக்கூடாது, சிக்கும் ஆகாமல் சூப்பராக நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாகவும் நம்மளுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ணலாம். ஒரு ஒரு ரூபா கூட நம்மளுக்கு செலவில்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டு பிளாஸ்டிக் டப்பாவை வச்சு நம்ம சூப்பராக நம்ம நூல் ஸ்டாண்டு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம எப்படி இந்த நூல் ஸ்டாண்டு செய்யலான்னு பார்த்துடலாம். நான் வந்து நம்ம ஃபுட்டுலாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு பாக்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அதை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி தான் போடுவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் நம்ம இந்த மாதிரி உபயோகமாக நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் நான் வந்து ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு நல்லா சூடு காமிச்சிட்டு ஒரு இதில் எத்தனை ஹோல்ஸ் போட முடியுமோ அத்தனை ஹோல்ஸ் நம்ம போட்டுக்கலாம். ஒரு நாலு ஹோல்ஸ் நான் தள்ளி தள்ளி போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஆப்போசிட் பக்கமும் நம்ம நாலு ஹோல்ஸு போட்டுக்கணும், நேர் நேராக இருக்கிற மாதிரி. நான் வந்து ஒரு தோராயமாக தான் போடுறேன், கரெக்டாக தான் இருந்தது. உங்களுக்கு அப்படி கரெக்டாக வருமானு ஒரு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கெச்சு பென்னு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இந்த சைடு நாலு ஹோல்ஸு, அதே மாதிரி எதிர் சைடு நாலு ஹோல்ஸு. அந்த ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு சூடு ஸ்டவ்வில் காமிச்சிட்டு அந்த சூடோடு நம்ம அப்படியே ஹோல்ஸு போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் ரெண்டு சைடும் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி நாலு ஹோல்ஸு, இந்த பக்கம் ஒரு நாலு ஹோல்ஸு, அது எதிர்க்க கரெக்டாக இருக்க மாதிரி நேர் நேராக இருக்கிற மாதிரி நான் போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து ஜூஸுக்கெலாம் குடிப்போம் பார்த்திங்களா, அந்த ஸ்டா அதுதான் வச்சுருக்கேன். இது வந்து அந்த பேப்பர் ஸ்டா தான் இது. நீங்கள் பிளாஸ்டிக் ஸ்டா இருந்தால் கூட எடுத்துக்கலாம், அது கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ இந்த ஸ்டாலை வந்து நம்ம அந்த நடுவில் வந்து ஹோல்ஸ் இருக்கும், நம்ம இந்த மாதிரி கத்திரிக்கோலில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்கு நம்ம இது மாதிரி நடுவில் ஒரு கோடு மாதிரி கட் பண்ணுறோன்னா, நீங்கள் நூலை வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அந்த கோடில் வழியாக வந்து நூலை வெளியே எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் நூல் கோர்த்து வெளியே எடுக்காமல் நூல் கோக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இதை ரெடி பண்ணிட்டோன்னா உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு ஹோல்ஸ் வழியாக அந்த ஸ்டாவை விட்டுட்டு அதுக்கப்புறம் நூலை அது ஸ்டாலை கோர்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஹோல்ஸ் வழியாக நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ அந்த நம்ம கட் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த இதுவை வந்து நூலை ஒரு முனையை வந்து நம்ம எடுத்து வெளியே விட்டுக்கிட்டோன்னா நம்ம நூல் கோக்கும்போது அந்த ஸ்டாண்டுலேருந்து எடுக்காமல் அப்படியே நம்ம நூல் கோத்துக்கலாம். இப்படி பண்ணுறது மூலமாக பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், நம்மளுக்கு நூல் வந்து சிக்கம் ஆகாது. இது வந்து இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் நம்மளுக்கு நாலு நூல் தான் வைக்க முடிஞ்சது. நீங்கள் வாட்டர் can அதிலெல்லாம் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியாக நூல் வைக்கலாம். இப்போ நான் வாட்டர் can இல்லாமல் இந்த மாதிரி நீட்டாக ஒரு பிளாஸ்டிக்கு பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் ரெண்டு சைடு கோடு மாதிரி வந்திருக்கு, அதனால் நான் மார்க் எதுவும் பண்ணாமல் அந்த கோடுலேயே நான் கத்தியை நல்லா சூடுபடுத்திட்டு நான் அந்த ரெண்டு சைடும் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாட்டில் இல்லைனாலும் நீங்கள் வாட்டர் கேனில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம மூடியை எடுத்துட்டு அந்த வாய் வழி பக்கமாக அப்படியே கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டே வந்துட்டு கீழ் சைடு மட்டும் நான் கட் பண்ணல, அந்த அப்படியே கொஞ்சமாக அந்த கீழ் சைடு விட்டுட்டு ரெண்டு சைடு கட் பண்ணிவிட்டு அந்த இப்போது வந்து நம்ம நாலு பக்கமும் ஸ்க்ரூ ட்ரைவரில் சூடு படுத்திட்டு நான் வந்து ஹோல்ஸு போட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நான் நம்ம பாக்ஸில் ரெடி பண்ணோம் பார்த்திங்களா, அதே மாதிரி தான் இந்த மாதிரி நான் வா இந்த பாட்டிலில் ரெடி பண்ணிக்கிட்டேன். என்ன ஒன்று, இதில் வந்து ரெண்டு சைடும் நம்ம வைக்க முடியும், நூலை அதிகமாக வைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரெடி பண்ணிட்டேன். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் மேலே மூடி போட்டு நீங்கள் எதனா ஒரு செல்ஃபில் கூட நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், நீட்டாக சூப்பராக இருக்கும். இந்த நூல் ஸ்டாண்டு வந்து செலவே இல்லாமல் நம்ம செஞ்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.